அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். முப்பத்தி ஒன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை ஐந்து முப்பது மணி நிலவர வானிலை அமைப்பு. வானிலை அமைப்பை பார்ப்பதற்கு முன்பு கடந்த அதாவது இந்த ஆண்டுகளில் அனைத்து மக்களுக்கும் நடந்த ஒரு கசப்பான நிகழ்வுகளாக இருந்தாலும் சரி, நமது குடும்பங்களில் ஏதேனும் ஒரு சின்ன சின்ன வெறுப்புகள் விருப்புகள் அப்படின்றதா இருந்தாலும் அது இந்த ஆண்டோட அது கழியட்டும் என்று அப்படின்ற மாதிரி நினைத்து கொண்டு இந்த ஆண்டோட கடைசி நாளில் நம்ம அடியெடுத்து வைக்கிறோம். இனி வரும் அடுத்த ஆண்டுகள் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் வந்து ஒரு நன்மை பயக்கும் விதமாக இந்த ஆண்டில் ஏதாவது ரொம்ப இது ஏற்றுக்க முடியாத ஒரு சூழ்நிலையாக அப்படின்ற மாதிரி இருந்தால் அதை அப்படியே இந்த ஆண்டோட விட்டுட்டு அடுத்த புது ஆண்டில் நம்ம எல்லாரும் நல்லா இருப்போம்னு நினச்சி இன்றைய நாளை கழித்துட்டு நாளைக்கு விடியல் வந்து புதிய விடியலாக அமையும் என எதிர்பார்த்து இருக்கிறோம். அனைவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா இனிய புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். முன்னதாகவே எனது அறிவிப்பு, advance happy new year twenty twenty five. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தை ஒரு நல்ல ஒரு மனதோட நல்ல ஒரு சந்தோஷத்தோடு நம்ம வந்து அடுத்த வருடத்தை நம்ம வந்து வரவேற்போம் என்று சொல்லி இந்த அறிக்கையை நான் வந்து பதிவிட்டு இன்றைக்கான வானிலை அமைப்பை பார்ப்போம். நேற்று நாம் அறிவித்தது போலவே தமிழகம் மற்றும் புதுவையில், அதாவது வடகோடி மாவட்டங்கள் இந்த மழைப்பொழிவை எதிர்பார்க்காதீங்க அப்படின்னு ஏற்கனவே நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். அதற்கு தெற்கே வர வர தான் ஓரிரு இடங்களில் மழைப்பொழிவானது இருக்கும் அப்படின்னு. நேற்றைக்கான வானிலை அமைப்பு பார்த்தீங்கன்னா அந்த வடகிழக்கில் இருந்து வரக்கூடிய அந்த காற்றானது குளிரலை அதிகமாக இருந்த காரணத்தால் வெப்பம் எங்கெங்கெல்லாம் உயர்ந்ததோ அங்கங்கெல்லாம் மழை கொடுத்தது. அது அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இன்னொன்று இருபத்தி ஒன்பது முப்பது முப்பத்தி ஒன்று அப்படின்ற மாதிரி நம்ம அறிவித்திருந்தோம் பார்த்தீங்களா. ஸோ மழைப்பொழிவானது இந்த நிகழ்வின் காரணமாக சென்னை வரைக்கும் அவ்வப்போது எட்டி பிடிக்கலாம் ஒரு நாட்கள்ன்றது நம்ம ஏற்கனவே நிலைப்பாடு சொல்லியிருந்தோம். அது நல்லா கூர்ந்து கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். இதன் காரணமாக சென்னையில் ஒரு இடங்களில் கொடுத்துருக்கிறது, செங்கல்பட்டு மாவட்டத்திலும் ஒரு இடங்களில் கொடுத்தது அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். அதாவது இரவு நேரங்களில் நல்ல ஒரு மழைப்பொழிவாக கொடுத்து பார்த்தீங்களா, முன்னதாகவே தொடங்கிய மழைன்றது தற்பொழுது முன்னதாகவே விலகும் கூடிய ஒரு சூழ்நிலை அப்படின்றது தான் இது ஒரு நிதர்சனமான வார்த்தையாக நான் சொல்கிறதுக்காக இந்த வார்த்தையை சொன்னேன். ஸோ இப்போ நேற்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஓரிரு இடங்களில் வெப்பம் உயர்வுக்கு பிறகு ஒரு நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுத்தது. அது எந்தெந்த மழை எந்தெந்த அளவு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா இனி வரும் நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா அது அப்டேட்ஸ் கொடுப்பாங்க, அதை நம்ம எடுத்து அப்புறம் சொல்லலாம். நேற்றைக்கு நான் ஒரு மழைப்பொழிவானது ஆங்காங்கே பதிவானது. நான் மதிய அதாவது அறிக்கை கொடுத்ததுக்கு அப்புறமும் கூட மழைப்பொழிவானது ஆங்காங்கே ஒரு இடங்களில் லேசானது, ஒரு இடங்களில் மிதமானது, ஒரு இடங்களில் கனமழை அப்படின்ற மாதிரி ஏற்கனவே நம்ம சொல்லியாச்சு. இதுக்கு முன்னாடி போன நிகழ்வோட குணாதிசயங்கள் இதில் இருக்கும். வெப்ப உயர்வுக்கு பின்பு வரும். ஏன்னா குளிரலை காற்றுகள் இது அதிகமாக இருக்கிறது. வெப்பம் அதாவது வெப்ப நீராவி காற்று இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்கே அமையுதுன்றதை நான் தெளிவாகவும் சொல்லிச்சேன். இருகாற்று இணைவு பகுதியாக இலங்கைக்கு கிழக்கு புறமாக அமைய பெற்று வருகிறது அப்படின்றத நம்ம ஏற்கனவே அதாவது சொல்லிட்டோம். அடுத்தடுத்து இது எதனால் இந்த நிகழ்வு வந்து முன்னேற முடியாத ஒரு காரணத்தையும் நம்ம விளக்கியிருக்கோம். ஏன்னா ஏன் அந்த ஓமன் ஏமன் வளைகுடா ஓமன் வளைகுடா நாட்டிலிருந்து வரக்கூடிய ஒரு உயரழுத்தமும் நமது இந்திய நிலப்பகுதிகள் ஒரு உயரழுத்தம் நிலவுகிறது. இது உயர் இந்திய நிலப்பகுதியில் இருக்க ஒரு உயரழுத்தம் வந்து பார்த்திங்கன்னா இந்த நிகழ்வை வந்து வடக்கு நோக்கி முன்னேற விடாமல் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இந்த இரு நிகழ்வு, அதாவது உயரழுத்தங்கள், இரு உயரழுத்தங்களும் இணைய பெற்று தற்பொழுது இந்த ஒரு உயரழுத்தமானது பார்த்திங்கன்னா ஹைதராபாத்துக்கு வடக்கு புறமாக ஒரு உயரழுத்தமும், ஓமன் நாட்டிலிருந்து அரபிக்கடல் வழியாக வரக்கூடிய உயர் உயரழுத்தம் வந்து பார்த்திங்கன்னா குஜராத்திற்கு மேற்கு புறமாக கிட்டத்தட்ட அது வந்துருச்சு. இதனுடைய தாக்கமாகப்பட்டது தற்பொழுதே வந்து தமிழகத்தின், அதாவது புதுச்சேரியை ஒட்டியுள்ள பகுதியையும் தாண்டி எட்டி பிடிக்கிற அளவுக்கு ஒரு அளவுக்கு இருக்குது. கிட்டத்தட்ட இலங்கையை ஒட்டியே வரக்கூடிய ஒரு சூழ்நிலையாக அப்படின்ற போது நேற்றைக்கு நள்ளிரவு வந்து பார்த்திங்கன்னா நல்ல கனமழையாக அப்படின்ற மாதிரி பார்த்திங்கன்னா டெல்டாவை ஒட்டிய கடலோர பகுதிகளில் தற்பொழுது கூட அடி அதிகாலை வேளையில் டெல்டாவில் ஒரு இடங்களில் மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி, அதாவது கடலோர பகுதிகளில் ஒரு இடங்களில் மற்றும் அதனை ஒட்டியுள்ள உள்பகுதிகளில் அப்படின்ற மாதிரி இது வந்து இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரும்பான்மையான ஒரு மழைப்பொழிவாக எதிர்பார்த்திருக்க கூடாது. ஏன்னா இது வந்து ஒரு ஒதுக்கி ஒதுக்கி அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷனாக இருந்தது. ஏன்னா இதுக்கு வெப்ப நீராவி காற்று பெரிதாக கிடைக்கப்பெறவில்லை. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், வெப்ப நீராவி காற்று தெற்கிலிருந்து எடுக்கப்படலை, இது வந்து குளிரலை காற்றும் மற்றும் கிழக்கின் கிழக்கு காற்றிலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு வெப்பம் அப்படின்ற மாதிரி உயர பெற்று மழைப்பொழிவு ஆங்காங்கே கொடுத்து வருகிறது. இந்த இருகாற்று இணைவு பகுதி நேற்று ஒரு பத்து பதினோரு மணி அளவில் பார்த்தீங்கன்னா ஒன் அதை ஒன்பது கூட வச்சுக்கலாம், ராமநாதபுரம் அந்த ராமேஸ்வரம் பகுதிகளில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி உருவாகி தொடங்கினது. படிப்படியாக அது வடக்கே அப்படின்ற மாதிரி வந்துச்சு. வேதாரண்யம் பகுதி, நாகை மாவட்டத்தின் வேதாரண்யம் பகுதிகள், அந்த ஒரு சுற்று வட்டாரம் நாகைப்பட்டினத்தில், அதாவது குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா இந்த தோப்புத்துறை மற்றும் அகஸ்தியாம்பள்ளி, கோடியக்கரை பகுதிகள், அப்படியே முத்துப்பேட்டை, இந்த ஒரு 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 சுற்று வட்டாரத்தில் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு பதிவாக தொடங்கியது. அதே வேளையில் ராமநாதபுரம் மாவட்டத்தின் அந்த தேவிப்பட்டினம், இது அந்த கடலாடி, இந்த மாதிரி ஒரு, அதாவது ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஒரு மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி தொடங்குனது. படிப்படியாக அது என்ன ஆனிச்சுன்னா அப்படியே வடக்கு நாகப்பட்டினத்தை ஒட்டிய பகுதிகள், காரைக்கால் பகுதிகள், மயிலாடுதுறையில் விடியகால அந்த ஒரு தரங்கம்பாடி இடைப்பட்ட ஒரு பகுதிகள் அப்படின்ற மாதிரி எல்லாம் மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி பதிவாகி அவ்வப்போது கடலூருக்கு, அதாவது புதுச்சேரிக்கும் கடலூருக்கும் இடைப்பட்டதாக அப்படின்ற மாதிரி தெற்கே மழைப்பொழிவு ஆங்காங்கே கடலோரங்களில் பதிவானது. இது அப்படியே படிப்படியாக உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்கள் அப்படின்ற மாதிரி பதிவாகி இருக்கக்கூடும். அதை விட தென் மாவட்டங்களான திருநெல்வேலி மாவட்டத்தின் தென்காசி, திருநெல்வேலி இடைப்பட்ட அந்த மேற்கு புறமாக அந்த மாதிரி மழைப்பொழிவானது நல்ல ஒரு கனமழையாக ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பதிவாகியது. கன்னியாகுமரியில் பார்த்தீங்கன்னா ஒரு மழைப்பொழிவு கொடுத்துருக்கும் கண்டிப்பாக ஆங்காங்கே. இது நம்ம ஏற்கனவே இந்த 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 அறிக்கையோட முதல் பகுதியில் நம்ம கொடுத்துருப்போம் பாருங்க, ஒரு ஐந்து ஆறு மாவட்டத்தை குறிப்பிட்டு சொல்லியிருப்போம் ஒரு கனமழை பகுதியாக தெரிகிறது அப்படின்றது. அதாவது கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர் மாவட்டம், ராமநாதபுரம் அப்படின்ற மாதிரி நம்ம அறிக்கையில் கொடுத்துருப்போம். அப்போது இது நல்ல ஒரு மழைப்பொழிவாக அப்படின்றது அமையப்பெற்று முடியும். இனிவரும் நேரங்களிலும் பார்த்தீங்கன்னா இந்த தென்கோடி மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவும், கடலோரத்தை ஒட்டியுள்ள தென்கடலோரம் மற்றும் அதாவது டெல்டாவை ஒட்டியுள்ள கடலோர தெற்கு கடலோர பகுதிகள் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவானது இருக்கும். அதற்கு முன்பு உள்ள உள் மாவட்டத்தில் அப்படின்னு பார்க்கும் பொழுது புதுச்சேரிக்கு தெற்கு பகுதியாக எதிர்பார்க்கலாம். அதாவது திருச்சிக்கு தெற்கு, அதே அப்படி பார்த்தீங்கன்னா மதுரைக்கு தெற்கு பகுதி, இப்படி மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா தேனி, திண்டுக்கல் பகுதியில் ஓரிரு இடங்களில், திருப்பூரின் தெற்கு பகுதியாக, அதாவது பொள்ளாச்சிக்கு தெற்கு பகுதி அப்படின்ற மாதிரி, இன்னும் சொல்ல போனால் சாரி வால்பாறைக்கு தெற்கு பகுதியாக அப்படின்ற மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். ஒரு மிதமான, அதாவது வடமேற்கு பகுதியில் கம்பேர் பண்ணும்போது மிதமாக அப்படின்ற மாதிரி இருக்கும். அதை விட தென்கிழக்கு புறமாக வரும்பொழுது ஒரு அதை விட கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் சேர்த்து அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடும். இப்படிப்பட்ட ஒரு மழைப்பொழிவாக அமையும் அப்படின்றது எதிர்பார்க்கப்படுகிறது இன்றைய வானிலை சூழ்நிலைப்படி. ஏன்னா குளிர்நிலையின் தாக்கமாகப்பட்டது கிட்டத்தட்ட நம்ம டெல்டா கரை அருகே அந்த தாண்டி வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். இனி வரும் நேரங்களில் அந்த மழைப்பொழிவின் தீவிரம் குறைந்து காணப்படும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குளிரலைன்றது வந்து பார்த்தீங்கன்னா வட வட இந்திய குளிரலை, அதாவது மேற்கு வடமேற்கிலிருந்து வரக்கூடிய குளிரலை கடலில் இறங்கி அப்படி வருகிறது. இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அந்த கிழக்கு காற்றின் மூலியமாக வரக்கூடிய அந்த ஒரு குளிர்காற்று வரலை இன்னும், அது வந்து அங்கேயே தடைப்பட்டுருச்சு. ஒரு சிஸ்டம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த நிகழ்வலா அப்படின்ற மாதிரியே சுற்றி கொண்டிருக்கிறது அந்த தாய்லாந்து வளைகுடா பகுதிகளில் அப்படின்ற மாதிரி இருக்கிறது. அடுத்த நிகழ்வானது இந்த இந்த மழைப்பொழிவானது அப்படியே இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இலங்கைக்கு தெற்கு புறமாக நீடிக்கும் இந்த நிகழ்வு தீவிரம் அடைந்து அது மாலத்தீவுக்கு போய் அப்படின்ற மாதிரி ஒரு தீவிரம் அடைய போகிறது. இது ஏற்கனவே ஒரு சு சுழற்சி நமக்கு மழை கொடுத்து போனது. இந்த இரண்டும் இணைப்பு சுழற்சியாக இணைந்து தீவிரம் அடைந்து அது சற்றே தென்மேற்கு மேற்காக அப்படின்ற மாதிரி மாலத்தீவையும் தாண்டி அப்படின்ற மாதிரி சென்றுவிடும். அதன் தொடர்ச்சியாக ஒரு நிகழ்வான சுமத்ரா தீவு அருகே ஒரு நிகழ்வு உருவாகி கிட்டத்தட்ட நிலநடுக்கோட்டு பகுதிகள் அப்படின்ற மாதிரி வைத்துக்கொள்ளலாம். அந்த இடத்துல உருவான நிகழ்வு மேற்காக நகர்ந்து அது படிப்படியாக வடமேற்கு மேற்காக அப்படின்ற மாதிரி இலங்கையை ஒட்டி அமையப்பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கை ஒட்டினா இலங்கைக்கு சற்று தென்கிழக்கு புறமாக அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் இதோட காற்றோட வீச்சு என்பது பெ அதாவது பெருமளவு அப்படின்ற மாதிரி ஒரு நல் நெல்லூருக்கும் வரைக்கும் எட்டி பிடிக்க ஒரு சுழற்சியாக அப்படின்ற மாதிரி தற்பொழுது தெரிகிறது. ஏன் கா எதன் காரணமாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய உயரழுத்தத்தின் தாக்கம் போல அதில் வந்து அந்த அளவுக்கு பெரிதாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இல்லை என தெரிகிறது. இது வந்து அவ்வப்போது ஒரு மாறுதல் கூடிய ஒரு விஷயம். இது வந்து இன்றைக்கான ஒரு வானிலை அமைப்பின்படி நம்ம அறிவிக்கிறோம். அப்போ இந்த ஆனால் இந்த உயரழுத்தத்தை விட அந்த உயரழுத்தம் அப்படின்றது கொஞ்சம் வலிமை குறைவாக தெரிகிறது. இதன் காரணமாக இப்போ இந்த நிகழ்வில் இது மெல்ல மெல்ல அப்படின்ற மாதிரி நகர்ந்து செல்வதால் இந்த நிகழ்வு அடுத்த நிகழ்வு வருவதற்கு கொஞ்சம் சற்று தாமதம் ஏற்படுகிறது. நம்ம எட்டாம் தேதி ஏழாம் தேதி இந்த தாக்கம் எதிர்பார்க்கப்படுகிறது. அது எட்டாம் தேதி மழைப்பொழிவு சற்று விலகி அப்படின்ற மாதிரி இருந்தாலும் அதிகபட்சமாக ஒரு நாள் முன்ன பின்ன அப்படின்னா ஒன்பதாம் தேதி ஆரம்பிக்குது அப்படின்றது எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது கடலோர பகுதிகளில் அப்படின்ற மாதிரி தொடங்கும். அப்படியே படிப்படியாக பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு இது ஒரு மூன்று நாட்கள் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். கண்டிப்பாக இந்த நிகழ்வை விட அந்த நிகழ்வு நல்ல ஒரு மழைப்பொழிவாக தெரிகிறது தற்பொழுது. ஆனால் இந்த விவசாயத்தை மேற்கொள்ளும் பணிகள் வந்து பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே ஒருத்தர் கேட்டிருந்தார், வந்தவாசி பகுதிகளுக்கு மழை நிகாலம் இனி வரும் காலங்களில் வருமா அப்படின்றது.
அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே அந்த அறிக்கையில் நம்ம சொல்லியிருக்கேன், முப்பத்தி ஒன்று முப்பதில் ஏதாவது ஒரு நாட்கள் இருக்க மிதமான மழைக்கு இருக்கும். ஆனால் அடுத்து ஒரு வாரம் காலங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மழைப்பொழிவு இருக்காது. அதன் அதில் வந்து நீங்கள் உங்களோட பணியை மேற்கொள்ளலாம்னு சொல்லியிருக்கேன். அதுபோல் தற்பொழுது ஒரு ஒரு நான்கு ஐந்து நாட்களுக்கு ஒரு இடைவெளி இருக்கும் என்று என்ன என்னோட கணிப்பில் எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் எந்த அளவுக்கு மாற்றம் இருக்குன்றது தெரியல எனக்கு. ஓகே, எதிர்பார்க்கலாம். இப்படி மழைப்பொழிவானது அடுத்து வரும் சில நாட்களுக்கு வறண்ட வானிலையாக, அதாவது வடகோடி மாவட்டங்கள் மற்றும் டெல்டாவை ஒட்டியுள்ள மாவட்டங்கள் அப்படின்ற மாதிரி இனி அந்த மழைப்பொழிவு விலக விலக அப்படின்ற மாதிரி இருக்கும். அடுத்த நிகழ்வானது ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு அப்படின்ற மாதிரி நிகழ்வு மழைப்பொழிவு காட்டுகிறது. கண்டிப்பாக மழைப்பொழிவு, ஆனால் இதை விட அடுத்த வலுவான நிகழ்வாக, வலுவான நிகழ்வுன்னு சொல்லக்கூடாது, மழை தரும் நிகழ்வு, நல்ல ஒரு மழை தருவு அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. பொங்கலுக்கு முந்தைய ஒரு நிகழ்வாக பார்ப்போம் எந்த அளவுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத. அதனைத் தொடர்ந்து பொங்கலுக்கு பின்பு ஒரு நிகழ்வு தெரிகிறது. வானிலை எப்பொழுதும் மாறுதலுக்கு உட்பட்டது. வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.